எல்லோருக்கும் வணக்கங்க. 30 நாட்கள் 30 ஜோதிட குறிப்புகள்னு பார்த்துட்டு வந்திருப்பீங்க தலைப்பை. வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். வர்க்கோத்தமம்னா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஜோதிடர்கள் வந்து சொல்லுவாங்க வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கு, அதனால் உங்களுக்கு பலன் நல்லா இருக்கும்னு. அது என்னன்னு பார்க்கலாம் வாருங்கள். இப்போ ஒருவர் வந்து ஒரு ஜோதிட குறிப்பு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதக குறிப்பு கொடுத்தாங்கன்னா அதில் வந்து என்ன இருக்கும், நவாம்ச சக்கரமும் ராசி சக்கரமும் இருக்கும் இல்லைங்களா? அதில் வந்து என்னன்னா ராசி சக்கரத்துலேயும் நவாம்ச சக்கரத்துலேயும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகம் வந்து வர்க்கோத்தம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலங்க ஒருவருடைய ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி கட்டத்தில் இருக்கிற லக்னம் வந்து நின்ற இடம் வந்து நவாம்ச கட்டத்துலேயும் அதே லக்னத்தில் நின்றுச்சுன்னா அது வந்து வர்க்கோத்தம லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பரம்பரை பரம்பரையாக பார்க்குறாங்களா அந்த மாதிரி ஜோதிட அமைப்புக்கு வந்து இதை பார்ப்பாங்கங்க. இதில் வந்து என்னன்னா இது வந்து எதுக்கோசரம் இதை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்து சொல்லுவாங்க. பொதுவாக சொல்லுவாங்க என்னன்னா, ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களை விட வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் இருக்கு இல்லைங்களா, அது பல ராஜயோகங்களை தரவல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒருவருக்கு வந்து 2 அல்லது 3 கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதிக அளவிலான ராஜயோகம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. சரி, வர்க்கோத்தமம் ஏற்படுவதனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, வர்க்கோத்தமம் பெற்ற கோளின் தசை புத்தி வந்து காலத்துல வந்து ஜாதகருக்கு வந்து மிகவும் யோகமான நற்பயன்களை தருங்க. அதே போல வந்து 4, 9, 10 ஆகிய வீடுகளில் வந்து அவற்றின் அதிபதி வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நல்ல யோகமான பலன்களை ஜாதகருக்கு கண்டிப்பாக வழங்கும் அப்படிங்கிறது கூறுறதுங்க ஆருட நூல்கள். இப்போ ஏழாம் வீட்டு அதிபதியை வச்சு தான் நம்ம வந்து வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கிறோம் இல்லையா? அப்போ ஏழாம் வீட்டு அதிபதி வந்து ராசி வர்க்கோத்தமம் பெற்றிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை துணை வந்து அழகான முகம் மற்றும் உடல் அமைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. சூரியன் வந்து வர்க்கோத்தமம் அடைஞ்சிருந்துச்சுன்னா சொல்லவே வேணாம், உயர்ந்த பதவி அல்லது வளமான தொழில் அமையுங்க. லக்னம் வந்து வர்க்கோத்தமம் அடைஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க திடமான மன வலிமை, அப்புறம் நல்ல கற்பனை திறன், கவிதை எழுதும் கலையாற்றல் இதெல்லாம் இருக்கும். செவ்வாய் வர்க்கோத்தமம் அடைஞ்சிருந்தான்னா படைத்தலைவராக இருப்பாங்க, காவல்துறையில் உயர் பதவி, துணிச்சலான மனநிலை கொண்டிருப்பாங்க, எடுத்த செயல்களை வந்து நிறைவேற்றுவாங்க. புதன் வர்க்கோத்தம் அடைஞ்சிருந்துச்சுன்னாங்க பேச்சாற்றல், சிந்தித்து செயல்படும் திறமை, ஆராய்ச்சி திறன், உயர்கல்வி கிடைக்கும். இப்படி சொல்லிட்டே போகலாங்க. வியாழன் வர்க்கோத்தம் அடைஞ்சிருந்ததுன்னா ஆன்மீகத்தில் ஈடுபாடு. வெள்ளி வர்க்கோத்தம் அடைஞ்சிருந்துச்சுன்னா, அதாவது சுக்கிரன், கலைத்துறையில் ஈடுபாடு, கவர்ச்சியான முகம் மற்றும் உடல் அமைப்பு, நகை தொழில் செய்வாங்க. சரிங்களா? சனி வர்க்கோத்தம் அடைஞ்சிருந்துச்சுன்னா தலைமை தாங்கும் திறன், தொழிலதிபராக இருப்பாங்க. ராகு வர்க்கோத்தம் அடைஞ்சிருந்துச்சுன்னா தொழில் அதிபராக இருப்பாங்க. கேது வர்க்கோத்தம் அடைஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இறையருள் இருக்கும், நாணம் இருக்கும். சில பேருக்கு பின்னால் நடக்கிறத முன்னால் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறவங்களா இருக்குங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா, வர்க்கோத்தம்னால சில பலன்கள்லாம் இருக்குது, அது எப்படி கணிக்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு வர்க்கோத்தம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. நான் இந்த 30 நாட்களும் 30 குறிப்புகளை பார்க்க வந்த உங்களுக்கு நன்றிங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.